ரேஷன் கடைகளில் வழக்கமாக விநியோகம் செய்யப்படும் பொருட்களோடு சேர்த்து கூடுதலாக எந்தெந்த பொருட்களை விற்பனை செய்யலாம் என்கிற கேள்விக்கு தாம்பரம் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை இப்போது பார்க்கலாம்.
ரேஷன் பொருள் இப்போல்லாம் கோதுமை அதெல்லாம் கொடுக்குறாங்க. அது குவாலிட்டி வைஸ் வந்து முன்னாடிக்கு இப்போ இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் என்ன ஆட் பண்ணலாம்னா, இப்போ நிறைய பேர் வந்து அவங்க ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வராங்க, லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ். அதுக்கு மில்லட்ஸ்லாம் கொஞ்சம் கொடுத்தா நல்லாயிருக்கும். லைக் ராகி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்தா ப்ரைஸ் வைஸ் கம்மியாக கிடைச்சா நல்லாயிருக்கும்.
இப்போ டே டு டே லைஃப்பில் வந்து பாம் ஆயில் வந்து ஹெல்த்தியர் வேர்ஷனே இல்லை. ஏன்னா வந்து இப்போ கிரவுண்ட்நட் ஆயில், இந்த கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் அந்த மாதிரி செக்கில் ஆட்டுற எண்ணெய் கொடுத்தாங்கன்னா பெட்டராக இருக்கும்னு என்னோட ப்ரிஃபரன்ஸ் நான் அதை சொல்லுவேன்.
இப்போ நான் ஒரு பொருள் வாங்க போறேன் அப்படின்னு சொன்னா, நான் ரேஷன் கடையில் வாங்கலாமா சூப்பர் மார்க்கெட்ல வாங்கலாமான்னா ஃபர்ஸ்ட் என்னோட சாய்ஸ் வந்து சூப்பர் மார்க்கெட் தான் போகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தோட ப்ரைஸுமே இப்போ ஒரே மாதிரி தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தரமும் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி ரேஷன் கடையில நான் ஃபீல் பண்றேன். அதனால சூப்பர் மார்க்கெட் போவேன். இப்போ வந்து கவர்மெண்ட் கொடுக்குற இது வந்து எல்லாமே வந்து நல்லா இருக்கு, தரமா இருக்குன்னா ஆப்வியஸா நான் கவர்மெண்ட் இடத்துக்கு தான் போவேன்.
எண்ணெய் பொருளை வந்து பாம் ஆயில் மட்டும்தான் கொடுக்குறீங்க. மற்ற மக்களுக்கு தேவையான மற்ற எண்ணெய் பொருட்களையும் மலிவான விலையில கொடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி முக்கியம் சோப்பு வகையிலும் ஒரே வகை தான் வச்சுருக்காங்க. மற்ற பொருட்கள் மக்களுக்கு தேவையான 4 வகையான பொருட்கள் கலந்து விற்பனை செஞ்சாக்கா எங்களுக்கு வாங்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ரேஷன் கடையில் வெங்காயம் பார்த்தீங்கன்னா கிலோ இப்போ 20 ரூபா தான். ஆனால் எப்படி 100 ரூபா ஆகும்னு தெரியும். அந்த 100 ரூபா டைமில் எல்லாருக்கும் பகிர்ந்து வெங்காயத்தை கொடுக்குறாங்கன்னா நல்லாயிருக்கும். கேரட்டு இப்போ கிலோ 100 ரூபா விற்கிது. அது மாதிரி கிலோ காஸ்ட்லியாக இருக்க காஸ்ட்லிலாம் கொஞ்சம் ரேஷன் கடையில் சப்ளைவாக கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும்.
ரேஷன் கடைகளில் என்னென்ன பொருட்களை விநியோகம் செய்ய வேண்டும், எதனால் அந்த பொருட்களை விநியோகம் செய்ய வேண்டும், அந்த பொருட்களை விநியோகம் செய்வதால் ஏற்படும் நன்மைகள் என்ன என்பது குறித்து தாம்பரம் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.